நீ என்ன அம்மாவா ஏத்துக்கிட்ட மாதிரி நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு செய்யற இந்த செயின் ஓல்டா இல்ல ரோல்டு கோல்டா கோல்டுதான் எப்படி சொல்றீங்க பவுனா பழ அப்படியா இருக்கும் பொங்க செயின் பவுன்ண்ணா என் செயினும் உங்களுக்கு கவரிங்னா என்னோடதும் கவரிங் தான் என்னடி சும்மா ரேக்கா பெட்டி வச்சிருக்கியே இதெல்லாம் சீர்வாசையை கொண்டு வந்திருக்கிய இருமா நான் பாக்குறேன் இதெல்லாம் எங்க வீட்டு வேலைக்காடு கூட கட்ட மாட்டா ஆமா இந்த ஒரு படவை தான் நல்லா இருக்கு அப்ப நீ எடுத்துக்கமா கொஞ்சம் நெல்லு நான் கூட உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருசா நடிச்சிருந்த ஆனா கடைசியில இவ்ளோ மட்டமா இருக்கீங்களே அந்த புடவை எப்படி கொடு என்னடி பேசுற இவ இந்த வீட்டு பொண்ணு நான் இந்த வீட்டு மருமக ஒரு வேலைக்காரி கூட கட்டாத படம் இவளுக்கு எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களையே மரியாதை இல்லாம பேசுறியா உங்க வீடு ஏன் வீடுன்னு இல்ல மரியாதைங்கிறது கொடுத்து வாங்க வேண்டிய விஷயம் இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளவு தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கு இந்த ஊரும் நீதா என்ன பெரியவங்க உங்க கிட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசுற நீங்க சும்மா இருங்கக்கா இந்த வீட்டுல இருக்கிற ஒரு புண்ணியவதிக்கு இந்த புடவையை மாமா தர சொல்லி இருக்காரு அப்படியா இது முதல்லயே தெரியாம நான் எதேதோ பேசிட்டேன் சரி சரி தாமா ஏமா எங்கிட்ட தர என்ன பொறுத்த வரைக்கும் உங்களைதான் இந்த வீட்ல புண்ணியவதியா நினைக்கிறேன் ஏ இந்த ராஜேஸ்வரிய பத்தி உனக்கு சரியா புரியல புரிய வைக்கிறேன் லதா இந்த புடவையில மடிச்சு வை அம்மா அம்மா என்ன அம்மா மடிச்சு வை சீக்கிரம் Thank சீக்கிரம்

பாடிங்க என்னமாமா என் பொண்டாட்டி பொண்ணு இரண்டாவது மருமக எல்லாத்தையும் சே ஏன் பேசாம இருக்க பதில் சொல்லு வந்து பதில் பாடிங்க வந்துட்ட நல்லா சொல்லுங்க அம்மா தாயே நீ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே பையன கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா நான் ரொம்ப நிம்மதியா இருந்திருப்பானே அம்மா ஈதா நியாயங்கள் அழிஞ்சு அதர்மங்கள் தள போது அதை அழிக்கிறதுக்காக பகவானே பூலோகத்துக்கு வருவாருன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்த தெய்வமானி எனக்கு பார்வgetElementById 00000000000000000000000000000000 ஓ முடியமா எனக்கு பார்வgetElementById 00000000000000000000000000000000 கிடக்கு சாதி எங்கடா இருக்கு மாமா சாதி அந்த பிஸ்கெட் அடுமா என்னங்க மாமா ஹ ஹ ஹ இத يا பட்டியா இருக்கும்போது இத கொடுத்தேன் இப்ப நீ சாப்பிடு நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க கூட ஜோரா சண்டை போடுடா சாப்பிடு என்ன விஷயம் <laughs> <OLED. 53> <t hopping> <mumbles> <và hai> சும்மா பயப்படாம சொல்லுங்க இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா அது ஒண்ணும் இல்லாத நீங்க பாட்டியாவ போறீங்க அப்படியா இதுக்கு போய் இப்படி தயங்கினீங்களே இப்பவே ராசாத்தி லதா போய் பாக்குறேன் கொஞ்சம் லதா நீங்க நினைக்கிற மாதிரி லதா ஒண்ணும் கர்ப்பம் இல்ல பேரம் பேத்தி பிறந்தாதான் பாட்டியா வயசானாலும் பாட்டி தானே மணியாடர் வந்திருக்கு என்னடி யார்கிட்ட இருந்து மணியாரர் வந்திருக்கு அவர்கிட்ட இருந்துடா அவருக்கு வேலை கிடைச்சிருக்கா எவ்ளோ பணம் அனுப்பியிருக்கான் ஆயிரம் ரூபாய் இந்த வீட்டுல நிர்வாக நான் தான்

எங்க இருந்துதான் கிடைக்குதோ உங்களுக்கு இந்த மாதிரி கேசட்லாம் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கேசட் பார்த்தேன்னு சொல்றாங்க அந்த மாதிரி கொண்டாந்து போடுங்களேன் ஐயோ எனக்கு தூசி அலர்ஜின்னு தெரியும்ல எங்க இந்த சாந்தி இந்த பாடம் கரெக்டா எழுதி இருக்கியே சாந்தி சாந்தி இத படிச்சுட்டு வந்து என்ன அக்கா அந்த தொடப்பத்தை எப்படி கொடுங்க வேண்டாம் கீதா ப்ளீஸ் இத்தனை நாள் மத்தவங்க சொன்னதை கேட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளாவது நான் சொன்னதை கேளுங்க யாரு பேடுறீங்க அந்த சாந்தி எங்க மணி பத்தாவது இன்னும் பெருக்கல பத்து மணி ஆயுமா உங்க ரூம் அப்படியே இருக்கு இன்னங்க தொடப்போ உங்க ரூம் நீங்களே என்னது பெருக்கிக்கா பின்ன யாரு பெருக்குவா இத்தனை நாள் யார் பெருக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கதான் யாரு சாந்தி அக்காவா இத்தனை நாள் அவங்க தெரியாம தப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க அதான் எல்லாரும் இப்படி சோதேறி ஆயிட்டீங்க இனிமே அவங்க உங்க வேலையை அவங்கவுங்க தான் செஞ்சாவணும் எங்களை பொறுத்த வரைக்கும் சாந்தி இந்த வீட்டு வேலைக்காரு ஏன்னா மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் குடுக்கறான் அப்படியா ரெண்டாயிரத்தை யார்கிட்ட தரீங்க மாமியார் கிட்டதா அப்ப நீ ஒரு வேலை செய் ரெண்டாயிரத்து எந்த மாமியார் கிட்ட தரியோ அந்த மாமியார் கிட்ட இந்த தொடப்பத்தையும் குடுத்து ஓ ரூம பெருக்க சொல்ல இன்னைக்கு ரெண்டுல ஒன்னு தெரிஞ்சாவணும் எதுக்காக ரேக்கா வீட்ட பெருக்கணும் அவ புருஷ மாச செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரான் ஓ அப்படின்னா யாரோட புருஷன் வீட்டு செலவுக்கு பணம் கம்மியா கொடுக்கறானோ அவனுடைய தான் வீட்டை பெருக்கணும் வீட்டு செலவுக்கு பணம் நான் தான் ரொம்ப குறைச்சலா கொடுக்கறேன் வீட்டை மட்டும் இல்ல பெருவையும் சேத்தியம் பஞ்சாதி தான் கூட்டணும் வேண்டாமாடு அந்த தொடப்ப கட்டை என்கிட்ட கொடுங்க நான் பெருக்கிறேன் சொல்லாதீங்க மாமா வா ரேகா, உன் நான் பெருக்கிறேன். அக்கா, போதும் வீத்தா, எதும் பேசாதே, மாமா மனத்து வருத்தப்பட்டா, என்னால் அது தாங்கிக்கு முடியாது. அப்படின்னா நீ தூங்கி விழறிய இல்லப்ப கண்ணுன்னு கொடுமை சரியில்ல ராத்திரி பூரா தூங்காம பக்கத்துலயே இருந்து பார்த்துக்கிட்டேன் பார்த்தா ஆமா எதாவது சாப்பிட சொல்லு சரியாது

என்ன பத்தி நீங்க இவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் எனக்கு வேälltா ஆ கீதாவோட தாய் மாமா கீதா உள்ளதா இருக்கா வாங்க யாருது நீ கீதாவோட மாமாவா ஆமா நீங்க நீ அனுப்பி வச்சீங்க ஒரு தடகுறோம் அதனோட அத்தன் அவன் என்ன சொல்லிட்டு இருக்க

பெருமாள் கோயில் உண்டியில போடுங்க மாமா நீங்க நிக்காருங்க செம்பத்துக்கு இந்த வீட்டு பாசப்படிங்க மாமா

அக்கா அந்த காய்கறி எல்லாம் அப்படி கொடுங்க கொடுங்கண்ணா அத்த இந்த காய்கறி எல்லாம் நீங்களே நறுக்குங்க இதெல்லாம் நான் சாந்திக்கிட்ட தானே குடுத்துட்டு வந்தேன் எதுக்கு என்ன நறுக்க சொல்ற இல்லத்த நாள் முழுக்க நீங்க வாய்க்கு தான் வேலை தரீங்க உடம்புக்கு வேலை தர்றதே இல்ல அதனால இதெல்லாம் கொஞ்சம் நறுக்கி வேலை செஞ்சா உடம்புல இருக்கிற கொழுப்பு சக்கரை இதெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சு என்ன மாதிரி ஒல்லியா ஓரளவுக்கு அழகா கூட ஆயலாம் என்னடி உனக்கு ஐயோ இதெல்லாம் நான் சொல்லலாத்த மாமா என்கிட்ட என்ன சொன்னாரோ அது அப்படியே உங்ககிட்ட சொல்றேன் மாமாவுக்கு நீங்க குண்டா இருக்கீங்கன்னு கொஞ்சம் வருத்தம் வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க

என்னது நீ நல்லா கழுவாம அப்படியே இருக்கு எங்காவ யாரு எல்லாருக்கும் பேரு நோன்னு இருக்குல்ல மரியாதைய பேரை சொல்லி கேளு அதான் அந்த சாந்தி அவங்க இங்க இல்ல அவங்கள நீ இப்ப பாக்க முடியாது நீ யாரு என்ன தடுக்க என்ன இங்க தடுக்கத்தா பாருமா நீனை கழுவ சொல்லி சாந்தி கிட்ட கொடுத்த அவ கழுவாம அப்படியே போட்டு போயிட்டான் அவளை பாக்க போலான்னு சொன்னா இவ கூடாதுன்னு என்கிட்ட சண்டை போடுறா நான் சண்டை எல்லாம் போடல நீங்க பாருங்கத்த இந்த வீட்டு வேலை எதுவா இருந்தாலும் நாங்க செய்றோம் ஆனா இந்த அடுத்த வீட்டுக்காரங்க வேலையில எங்களால செய்ய முடியாது செஞ்சா என்ன குறைஞ்சா போயிடுவ லத்தாக்கு மீன் கழுவ தெரியாது கொஞ்சம் கழுவி கொடு இந்த காக்கா குருவி கதையில எங்கிட்ட வேணாம் இத பாருங்க உங்க பொண்ணுக்கு மத்தவங்க மேல எரிஞ்சு விழா கத்து குடுத்திருக்கீங்கல்ல இப்ப மீன் கழுவவும் கத்து கொடுங்க